Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ரொம்ப ஈஸியான முறையில் ஸ்வீட் ரெசிபி பாசிப்பருப்பு தேங்காய் பால் payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு தேங்காய் பால் payasam செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் இந்த கப் யூஸ் பண்ணி தான் மெஷர் பண்ணியிருக்கேன். பாசிப்பருப்பு 1 கப், அதே கப்புக்கு துருவுன வெல்லம் 2 கப், அதே கப்புக்கு துருவுன தேங்காய் பூ 3 கப். பாசிப்பருப்பு 1 கப், வெல்லம் 2 கப், தேங்காய் பூ 3 கப், முந்திரி பருப்பு 10, கிஸ்மிஸ் பழம் 10, நெய் 3 டேபிள் ஸ்பூன். ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதில் நம்ம பாசிப்பருப்பை வறுத்தெடுத்துக்க போகிறோம், ஆயில் எதுவும் சேர்க்காம. பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு அதோட வாசனை வந்ததும் 2 ஸ்பூன் மட்டும் எடுத்து தனியாக வச்சுருங்க. மற்றதை கலர் சேஞ்ச் ஆகிற வரை வறுத்துக்க போகிறோம். பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுபட்டதும் அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கூடவே நம்ம தனியாக 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த பாசிப்பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா தண்ணி ஊற்றி களைஞ்சி எடுத்துக்க போகிறோம், அதாவது அலசி எடுத்துக்க போகிறோம். நல்லா அலசி எடுத்துட்டு பாசிப்பருப்பு மூழ்கிற வரை தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஸ்டவ்வில் வச்சு வேக விட போகிறோம். பாசிப்பருப்பு ஒரு சைடு வேகட்டும், அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நம்ம துருவன தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்க போகிறோம். அரைச்ச தேங்காவை தனியாக எடுத்து புழிஞ்சிங்கன்னா நமக்கு பால் மட்டும் கிடச்சிரும். நம்ம தேங்காய் பாலை 2 விதமாக எடுக்க போகிறோம். மொதல் தேங்காய் பால் ஒன்று, ரெண்டாவது தேங்காய் பால் ஒன்றுன்னு. இப்போ நம்ம எடுக்கிறது மொதல் தேங்காய் பால். மொதல் தேங்காய் பால் எடுத்துட்டோம். இப்போ அதோட சக்கையில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா அரைச்சி ரெண்டாவது தேங்காய் பாலாக எடுத்துக்க போகிறோம். இப்போது இதை தனியாக இன்னொரு பாத்திரத்தில் புழிஞ்சி தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மொதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால்னு 2 தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் பாசிப்பருப்பு கொஞ்சம் வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் கூட வேகணும். பாசிப்பருப்பு இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நமக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டோம். அடுத்து வெள்ளை பாகும் ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் வெல்லம் எடுத்தீங்களோ அதுக்கு பாதி தண்ணி சேர்த்துக்கோங்க.
இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா வெல்லம் நல்லா மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிரும். பாசிப்பருப்பு நமக்கு நல்லாவே வெந்திருக்கு. இந்த மாதிரி பாசிப்பருப்பு நல்லா வெந்து வரணும். வெல்லம் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகிட்டு நமக்கு வெள்ளை பாகு ரெடி. பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. வெள்ளைப்பாகை நம்ம பாசிப்பருப்பில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணுறதுனால நமக்கு வெல்லத்தில் தூசி மண் எதுவும் இருந்தால் சஸ்டெயின் ஆயிரும். பாசிப்பருப்பு வெள்ளைப்பாகு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாசிப்பருப்பு வெல்லம் பாகு ரெண்டும் சேர்ந்து கொதிச்சு வந்த உடனே ரெண்டாவதாக எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை மொத சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மொத தேங்காய் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு 5 to 8 minutes நல்லா கொதிக்கணும். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா காஞ்சதும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்க போகிறோம். முந்திரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். கிஸ்மிஸ் பழம் பலூன் மாதிரி ஊதி வரும். 5 மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேம்லேயே payasam நல்லா கொதிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியாக இல்லாததுனால நான் முழு ஏலக்காயாக 5 சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி கிஸ்மிஸையும் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், டேஸ்டியான பாசிப்பருப்பு தேங்காய் பால் payasam வீட்டிலையே ரெடி. கலர் பாருங்க, பார்க்குறதுக்கே கேரமல் payasam மாதிரி இருக்குது. இது தேங்காய் பால்லையே பண்ணதுனால இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஈஸியாக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த payasam ரெடி பண்ணிடலாம். பாசிப்பருப்புலாம் 15 மினிட்ஸ்லேயே வெந்துடும். இது தேங்காய் பால்லையே பண்ணதுனால இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.